வந்த பக்தர்களுக்கு நோயில் படுத்துக்கிட்டாங்க, தீராத நோய்க்கு வழிகாட்டி குரு கூட்டிகிட்டு போய் செக்கப் பண்ணி மருந்து மாத்திரை வாங்கி கொடுத்து இதை கண்டினியூ பண்ணணும்னு சொன்னாங்க. எந்த குருகுலத்தில் இருக்காங்க? எங்கேயாவது இருக்காங்களா? இங்கே அதுவும் செஞ்சோம். யாருக்காக செஞ்சோம்? பக்தர்கள் வறுமையில் இருக்காங்க, தானே செஞ்சோம். இன்னைக்கு எப்படி சொல்றது, வனத்தில் இருந்தாலும் இனத்தில் இருக்கணுமா? இனம் தெரியாத இடத்துல போனால் இப்படித்தான். இந்த இனமெல்லாம் அன்னைக்கு எல்லாரும் எங்கே போனாங்கன்னு கேட்டால் அதுக்கு பதில் இருக்கா? சொல்லுங்க சாமி, பதில் இருக்கா? இன்னைக்கு எங்க இருந்து வருது இனம்? இனம் தெரியாத இடத்துல எப்படி அன்னைக்கு வந்து நுழைஞ்ச? ஐயோ, இனம் தெரியாத இடத்துக்குள்ள நுழைஞ்சிட்டோமே, நம்ம வாங்கினது செஞ்சது தின்னது பேண்டதெல்லாம் திருப்பி கொடுத்துருவோம், கொடுத்துடலாம்ல. இனம் தெரியாம ஒரு இடத்துக்குள்ள போய் நின்றுட்டோம் இல்லையா? அங்கிருந்து எதெல்லாம் நம்ம கைப்பற்றி இருக்கோமோ அதெல்லாம் திருப்பி கொடுத்துட்டு போயிருக்கலாம்ல. இல்லை நான் எது கொடுக்க வேண்டி இருந்தா கூட நிற்க வச்சு கேட்டு வாங்கிட்டு போயிருக்கலாம்ல. சொல்லுங்க. இந்த தாலியை கலட்டி வச்சுட்டு போன்னு சொன்னதுக்கும் இனம் தெரியாம நுழைஞ்சதுக்கும் இந்த ரெண்டுக்கும் என்ன பதில் சொல்லுவீங்க? மற்றதெல்லாம் விட்டுருவோம் சார். பதில் சொல்லுங்க, நீ பார்க்க வேண்டாம், நீங்க பதில் சொல்லணும். ஆதங்கப்படுறீங்கல்ல, எல்லாத்துக்கும் தெரியும்.
முதல்ல அந்த இனங்கிற வார்த்தை என்ன பிறகு உள்ள வரவே மிகப்பெரிய
அப்புறம்
இந்த எண்ணங்களை இருந்தாலே அந்த பயணத்துக்கு ஆன்மீக சிந்தனைக்கு அது அருமையற்ற ஒரு
அந்த எண்ணத்துல நீங்க நினைக்கிறது மாதிரி நினைச்சு நான் பயணம் பண்ணியிருந்தா இன்னைக்கு நான் பிறந்த ஊரே இங்க உள்ள நிற்கும்ல.
அப்படி கணக்கன்பட்டியார் என்ன இடம்னு போய் பார்க்காம இருக்காரு.
உண்மைதானே சாமி?
அவரை என்ன இடம்னு போய்
அதுதான் எனக்கு தெரியல. இங்க எண்ணம், அவர் என்ன எண்ணம், அங்கே எப்படி போற? அவர் இந்த இழுச்சவாயினை சேர்ந்தவர் தானே. நீ எண்ணம்னு எடுத்துக்கிட்டா
100 கோடி பேர் போகிறாங்கன்னா இனம் பார்த்தா போகிறாங்க. அவன் பக்தர்கள் பக்தராக தான் 100 பேர் போகிறாங்க.
இதெல்லாம் வந்து எப்படின்னா சாமி, தன்னுக்குள்ளே இருந்த தவறை மறைக்கிறதுக்காக இப்படி ஒரு வெளியே ஒரு இதை உருவாக்கி வெளிப்படுத்துறது. நான் என்ன சொல்கிறேன்னா, போயிட்டியா அதோட போயிடு, வெளியில் போய் தேவையற்ற வார்த்தைகளை உதுக்காத. உதுத்தா அது உனக்கு தான் கஷ்டம், எனக்கு இல்லை. புரியுது எனக்கு சொல்றது? சொல்ல போனால் அடுத்த 30 90 நாள் தாண்டவொன்னே உனக்கு என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியும். ஐயையோ மாட்டிக்கிட்டாங்களேன்னு நான் இருக்கிறேன், மாட்டிக்கோ, எனக்கு என்ன போச்சு? அதனால் இதுக்கெல்லாம் நம்ம ஆதங்கப்படணும், வேதனைப்படணும். யார் வெளியே போனாலும் அதை பற்றி கவலை. எனக்கு உண்மை நிலை தான். உண்மை நிலையை தாண்டி மாறுபட்ட விஷயத்தில் என்னை பயணம் பண்ண சொன்னீங்கன்னா நான் ஏற்றுக்கிடவும் மாட்டேன், அந்த பயணத்தில் நான் இருக்கவும் மாட்டேன். நான் சரியாக பயணம் பண்ணுறேன்னா இல்லையான்னு என்னையை பரிசீலனை பண்ணுறதுக்கோ கேள்வி கேட்கறதுக்கோ என் குருநாதரை தவிர யாரும் கிடையாது. யாரும் என்னை கேள்வி கூட கேட்க முடியாது. எதை வச்சு கேள்வி கேட்பீங்க நீங்கள்? சொல்லுங்க. இன்னும் ஒன்றும் சொல்ல மாட்டேங்குது. அதனால் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதுக்காக நம்ம பறைசாற்றக்கூடாது அப்படின்னு ஏதாவது இருக்கா? பறைசாற்ற.